வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கின்றோம். நண்பர்களே, இது SU.RA.KADAMBAM YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இப்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு கோட்டையில் இருக்கின்றோம். அந்த அக்டோபர் 16ஆம் நாள் அவருடைய நினைவு நாள். ஆகவே அது பற்றி ஒரு சிறப்பு தொகுப்பு நண்பர்களே. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தயவு செய்து. வாருங்கள், வீடியோக்குள்ள போகலாம். ஓங்கி வளர்ந்த கோட்டை, வீரபாண்டிய கட்டபொம்மனின் நினைவு கோட்டை பாஞ்சாலங்குறிச்சி. உள்ளே செல்ற போது எத்தனை அழகான ஒரு ரம்மியமான இடம், மிக மிக அமைதியான இடம். ஆங்காங்கே மரங்களும் அமர்வதற்கு உண்டான சிமெண்ட் பெஞ்சுகளும் போட்டு நேர் வழியில் கொண்ட ஒரு நடைபாதை மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. இரண்டு பக்கங்களும் நல்ல செடிகளை வளர்த்து அளவாக வெட்டி வைத்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு அமைதியான இடம் நண்பர்களே. இங்கே தியானம் செய்வதற்கு கூட மிகவும் அற்புதமான இடம். எந்தவித சப்தங்களும் இல்லாமல் ஊரின் ஒதுக்குப்புறத்தில் மிக மிக அற்புதமாக அமைந்திருக்கின்றது. சுற்றி வீடுகளும் கிடையாது, எதுவும் கிடையாது. மிகவும் அருமையாக இருந்தது. இதுதான் வீரபாண்டியனின் கோட்டை. புதிதாக அரசு எழுப்பிய கோட்டை. பழைய கோட்டை சிதிலமடைந்து விட்டு போய்விட்டதாக சொல்கிறார்கள். இந்த கோட்டைக்கு நான்கு புறமும் வாயில் உண்டு. முன்புறமும் வாயில் உண்டு, இரு பக்கங்களிலும் வாயில் உண்டு, பின்பக்கமும் வாயில் உண்டு. ஒரே அளவு போல இருக்கின்ற வாயில். ஆம் நண்பர்களே, இந்த வாயில் கதவை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது பாஞ்சாலங்குறிச்சியில் பழைய கோட்டையின் நினைவாக அதை அப்படியே எடுத்து கட்டியிருக்கின்றார்கள். மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. இந்த கோட்டைக்குள் நாம் செல்வோம். அதற்கு முன் நான்கு வழிகளையும் பாருங்களேன். அது முதல் வழியை பார்த்தோம். இது இரண்டாவது வழி, இரண்டாவது பக்கம், இரண்டு சைடும். ஆனால் மூன்றும் தாளிட்டு இருக்கிறார்கள். ஒன்று மட்டும் திறந்திருக்கின்றது. இது வலது பக்கம். இது வலது பக்கமாக அமைந்த வாயில் கதவு.
கோட்டை சுவர்கள் மிகவும் அருமையாக கட்டப்பட்டு இருக்கிறது. கலை நேர்த்தியுடன் கட்டப்பட்டு இருக்கின்ற கோட்டை சுவர், நான்கு புறமும் கோட்டை சுவராக இருந்திருக்கின்றது. இது பின்பக்கம், நேர் பின்பக்கம் உள்ள வாயில் கதவு. இதுவும் மூடி தாழிட்டு இருக்கின்றது. நேர் பின்பக்கத்தில் உள்ளது. இது ஒரே மாதிரியாக ஒரே அளவு கொண்டதை போலவே கட்டியிருக்கின்றார்கள். அதே அழகு, அதே அற்புதமான வேலைப்பாடுகள். இது இப்பொழுது இடது பக்கம் உள்ள வாயில் பக்கம் செல்கின்றோம். இந்த இடது பக்க வாயில் பக்கம்தான் கோட்டைக்கு உள்ளே போக தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். இதன் உள்ளே தான் நாம் இப்பொழுது செல்ல போகின்றோம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். உள்ளே அற்புதமான பல ஓவியங்களும் வீரபாண்டியனின் உண்மையான உருவமும் தானாபதி பிள்ளை மற்றும் வீரபாண்டியனின் சகோதரர் சுந்தரலிங்கம், வீரபாண்டியனின் தளபதி வெள்ளையத்தேவன் ஆகியோர் சிலைகளும் இங்கு இருக்கின்றன. அவைகளையும் நாம் பார்க்கலாம். இதோ அங்கு அமர்ந்திருப்பதுதான் வீரபாண்டியனின் சிலை. அதற்கு முன் ஓவியங்களை பார்த்து விட்டு வருகலாம். இதற்கு பாஞ்சாலங்குறிச்சி என்ற பெயர் வந்தது. எப்படி பெயர் வந்தது தெரியுமா? வீரபாண்டியனின் பாட்டனார் பெயர் பாஞ்சாலன். அவர் வேட்டைக்கு செல்லும் போது நாய்களை அழைத்து செல்வாராம். அப்போது நாய்க்கும் முயலுக்கும் போட்டி வருமாம். நாய் படுத்து தூங்கி விடுமாம், முயல் வெற்றி பெற்று விடுமாம். இது ஏதோ ஆமை முயல் கதை போல இருக்கிறது என்று எண்ணாதீர்கள். அப்படித்தான் இங்கே புகைப்படத்திலையும் போட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இது தன்னுடைய பாட்டனார் பெயராகவே இந்த இடத்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி என்று பெயர் வைத்தார். நாளடைவில் அது பாஞ்சாலங்குறிச்சியாக மாறிவிட்டது. கட்டபொம்மன் முடிசூட்டிக் கொண்ட அந்த ஓவியத்தை தான் இப்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள். கட்டபொம்மனின் வீரம் பொங்கும் முடிசூட்டு விழா. இது கட்டபொம்மன், அருகிலே வெள்ளையத்தேவர். இங்கே திருச்செந்தூரிலிருந்து காலை எழுந்ததும் வழிபாட்டு மணியோசை கேட்ட பிறகுதான் அன்றாடம் தன்னுடைய வேலைகளை துவங்குவாராம் வீரபாண்டிய கட்டபொம்மன். அருமையான நிகழ்வு இது. ஆலந்துறை என்ற வெள்ளையன் கட்டபொம்மனிடம் 6 ஆண்டுகளாக கேட்ட வரியை கேட்கின்றார். அதற்கு தர மறுக்கும் வீரபாண்டியன். அன்றிலிருந்து பிடித்தது வீரபாண்டியனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் உண்டான எதிரி கதை.
ஊமைத்துரை சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் பின்னர் அந்த சிறையில் இருந்து தப்பித்து வந்ததாகவும் வரலாறு. இதுதான் அந்த ஊமைத்துரை அடைத்து வைத்த கோட்டை. வெள்ளையனிடம் சண்டைக்கு போகும் முன் வீரபாண்டியனின் மனைவி போகாதே போகாதே என் கணவா என்று சொன்னாராம். இது ஏதோ Cinima வை பார்த்து எழுதியதை போல் இருக்கிறது என்று எண்ண வேண்டாம், உண்மையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் எப்படி என்றுதான் தெரியவில்லை. 24/5/1101 நடந்த போரில் வெள்ளையர்களுடன் நடந்த அந்த போரில் அவர் ஓரளவு வெற்றி பெற்றதாகவும் வரலாறு. வரிகேட்டு வந்த வெள்ளையனை விரட்டி அடித்துவிட்டு திருச்செந்தூர் தன்னுடைய குலதெய்வமான ஜக்கம்மாவை கும்பிடுகின்றார். அவரும் அவருடைய துணைவியாரும் ஜக்கம்மா, அவருடைய துணைவியார் பெயரும் ஜக்கம்மா தான். ஜக்கம்மாவுடன் வழிபாடு செய்துவிட்டு திரும்புகின்றார். வழிபாடு அதன் பிறகுதான் ஜாக்சன் துரையை சந்திப்பதற்கு வீரபாண்டியன் புறப்படுகிறார். ஜாக்சன் துரையை அலைய விட்டு அலைய விட்டு பல இடங்களில் அலைய விட்டு அவர் இறுதியாக பேட்டி கண்டு வீரபாண்டியனை கைது செய்ய உத்தரவிடுகிறார் ஜாக்சன் துரை. ஜாக்சன் துரையையும் அவனது ஆட்களையும் வீரபாண்டியன் பந்தாடி விட்டு வெளியேறுகிறார். அதன் பிறகு தானாபதி பிள்ளை மட்டுமே அந்த போட்டி அந்த இதில் பிடிபட்டார். அங்கு கைது செய்து திருச்சிக்கு கொண்டு சென்று அவரை சிறையில் வைத்தார்கள். பின்பு அவரை தானாபதி பிள்ளையை விடுதலை செய்து விட்டார்கள். தானாபதி பிள்ளை மனதில் வஞ்சம் இருந்தாலும் தக்க தருணம் பார்த்திருந்தார் வெள்ளையர்களை பழிவாங்க. ஆம் நண்பர்களே, வெள்ளையத்தேவனும் ஊமைத்துரையும் சுந்தரலிங்கமும் வெகுவாகவே பாடுபட்டிருக்கிறார்கள் இந்த கோட்டையையும் கொத்தளத்தையும் பாதுகாப்பதற்கு. வீரபாண்டியனுக்கு பெரும் துணையாக இருந்திருக்கின்றார்கள். போரிலே இது ஒரு வீரன், பாஞ்சாலங்குறிச்சி வீரன் ஒருவன் விழுந்து கிடக்கும் போது யாரோ ஒரு முன்பின் தெரியாத ஒரு தாய் அவனுக்கு தண்ணீர் கொடுத்து அவன் உயிரை காப்பாற்றுகிறார். பின்னாளில் இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தரைமட்டமாகிவிட்டு அந்த கோட்டையை திருப்பி கட்ட விடாமல் இருப்பதற்காக அங்க இருக்கிற எருக்கஞ்செடி விதைகளை வெள்ளையர்கள் தூவுகின்றார்கள். அதுதான் அந்த காட்சி.
இது வசந்த மரவே சாலிக்குளம் சாலையில் கட்டபொம்மன் தனது துணைவியாருடன் இனிதே தங்குவதற்கு அங்கே உருவாக்கப்பட்ட குடில். அங்கேதான் அவர் ஓய்வெடுப்பாராம். பிறகு கட்டபொம்மனின் அடக்குமுறையை கண்டு வெள்ளையர்கள் பயந்து எகிறி ஓடினார்கள். அவர்கள் தக்க தருணம் பார்த்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் கோட்டையை சுற்றி வளைத்தார்கள். திருச்செந்தூரில் நடந்த விழாவில் வீரபாண்டியன் சென்றபோது அவர் அறியாமல் கோட்டையை முற்றுகையிட்ட வெள்ளையர்கள் வீரபாண்டியனுடன் போரிட்டார்கள். வீரபாண்டியன் படைபலம் இல்லாவிட்டாலும் ஆக்ரோஷத்துடன் போரிட்டு தனது வீர தீரத்துடன் போரிட்டு வெள்ளையர்களை வெட்டி தீர்த்தார். போரிலே இறுதியில் வீரபாண்டியன் தோல்வியடைய தனது தம்பி ஊமைத்துறையுடனும் தம்பி சுந்தரலிங்கத்துடனும் கோட்டையை விட்டு திருச்சிக்கு புறப்பட்டார். திருச்சியிலிருந்து வழியாக புதுக்கோட்டை வந்தார். அந்த போரிலே தளபதி டக்ளஸ், தளபதி டார்பிஸ் என்ற பல வெள்ளையர்களை கொன்று குவித்தார் கட்டபொம்மன். இதுதான் அவர்களுடைய கல்லறை, இன்னும் அங்கே இருக்கிறது. நடந்த போரில் ஊமைத்துரை எதிர்த்து நடந்த போரில் 23/1 31/3/801 24/5/801 வரை நடந்த போரிலே இந்த வெள்ளையர்களின் தளபதிகள் வெட்டி கொல்லப்பட்டனர். பிறகு தானாபதி பிள்ளை மட்டும் வெள்ளையர்களிடம் கைது செய்யப்பட்டார். பிறகு நடந்த பேச்சுவார்த்தையில் தானாபதி பிள்ளை விடுதலை செய்யப்பட்டார். ஆனாலும் தானாபதி பிள்ளை அவர் மனதிலே வஞ்சம் இருந்தது, வெள்ளையர்களை தக்க நேரத்தில் பழி வாங்குவதற்கு. அதன் பிறகு நடந்த ஒரு போரில் வெள்ளையர்கள் வைத்திருந்த களஞ்சியத்தை சூறையாடி பாஞ்சாலங்குறிச்சிக்கு கொண்டு வந்தார் தானாபதி பிள்ளை. அதுவும் வெள்ளையர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியது. பிறகு நடந்த போரில் கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறியதும் அவர் திருச்சிக்கு சென்றதும் புதுக்கோட்டையில் சென்று அடைக்கலமானதும் வரலாறு. புதுக்கோட்டையில் அவர் தங்கியிருந்த போதுதான் விஜய ரகுநாத தொண்டைமான் இதோ விஜய ரகுநாத புதுக்கோட்டை அரண்மனையில் துயில் கொண்ட போது கட்டபொம்மனை புதுக்கோட்டை அரசர் விஜய ரகுநாத தொண்டைமான் தன் நயவஞ்சகத்தால் ஆங்கிலேயர்களுக்கு காட்டிக் கொடுத்து கைது செய்ய வைத்திருந்தார்.
பிறகு நீதி விசாரணையின் போது கட்டபொம்மனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. 16/10/1799 வருடம் இதோ கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். தூக்கிலிடப்பட்டாலும் அவர் உடல்தான் அழிந்ததை தவிர இன்னமும் நாம் அவருடைய வீரத்தையும் அவருடைய நினைவுகளையும் போற்றிக் கொண்டுதான் இருக்கிறோம். இதுதான் அந்த புளிய மரம். திருநெல்வேலியுள்ள கயத்தாறு என்ற இடத்தில் புளிய மரத்திலேயே அவரை தூக்கிலிட்டார்கள். தூக்கிடும் போது கயிறு இறுகவில்லையா, மிரண்டு போய்விட்டார்கள். காரணம், அவர் திருச்செந்தூர் முருகனின் பக்தரா. பிறகு தானே கயிற்றை இறுக்கி கொண்டு மரணமடைந்திருக்கிறார். இதுதான் வீரபாண்டியனின் சிலை, ஒரிஜினல் சிலை. இது மேலே பல வண்ண வண்ண ஓவியங்கள், வீரபாண்டியனின் பெருமையை பல ஓவியங்கள் மிகவும் உயரத்தில் இருப்பதால் அவைகள் என்னென்ன என்று சரியாக தெரியவில்லை. மிகவும் மிக மிக உயரத்தில் இருப்பது இதுதான் தானாபதி பிள்ளை, வீரபாண்டியனின் சேனாதிபதி தளபதி தானாபதி பிள்ளை, வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர் சுந்தரலிங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் குலதெய்வம் செக்கம்மா தேவி. செக்கம்மா தேவியும் இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மனின் சிலையை திறந்து வைத்த அப்போதைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 1974 ஆகஸ்ட் 18ஆம் நாள், 1974 ஆகஸ்ட் 18ஆம் நாள் இதை திறந்து வைத்திருக்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் உண்மை தோற்றம் இது. வீரபாண்டியனின் சிலை, வீரபாண்டிய கட்டபொம்மனின் சிலை, வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் அவர்கள் கட்டபொம்மன் என்று தற்போது மருவி வந்தது. ஆனால் அவருடைய பெயர் கெட்டி பொம்மலு என்ற பெயர். ஆம், அவர்கள் தெலுங்கர்கள் இருந்தாலும் அவர்களுடைய தலைமுறை தமிழ்நாட்டில் இருந்து பல தலைமுறைகள் இருந்து விட்டதால் கெட்ட பொம்மலு கட்டபொம்மனாக மாறிவிட்டார். ஆமாம், நாயக்கர் வம்சத்தை சார்ந்தவர்கள்.
இதோ வெள்ளையத்தேவன், மற்றொரு படைத்தளபதி, வீரபாண்டிய கட்டபொம்மன் படைத்தளபதி வெள்ளையத்தேவன். ஊமைத்துரை, இது ஊமைத்துரை வெள்ளையத்தேவன். இது வீரபாண்டியனின் சகோதரர் ஊமைத்துரை. வெள்ளையத்தேவன் இதோ வருகிறார். வெள்ளையத்தேவன் மற்றொரு சேனாதிபதி வெள்ளையத்தேவன் வருகிறார். இவர் மிக மிக வீரதீரமிக்கவர் என்று வரலாறு சொல்கிறது. வெள்ளையத்தேவரை பற்றி சொல்லும் பொழுது வீரதீரமிக்கவர், பல போர்களை கண்டவர். வீரபாண்டியனுக்கு தோள் கொடுத்து இறுதி வரை நின்று வீரபாண்டியன் இறப்பதற்கு முன் தன் உயிரை பரிசாக வெள்ளையர்களுக்கு கொடுத்தவர். வீரபாண்டியனை காத்தவர், கண் போல காத்தவராம் வெள்ளையத்தேவன். நண்பர்களே, இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்த நினைவிடம், நினைவு கோட்டை. இதை நாம் போற்றுவோம். வருங்கால இளைஞர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாற்றை சொல்லுவோம். இந்த வரலாறு அழிந்துவிடக்கூடாது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் பெருமை என்றென்றும் எந்த காலத்திலும் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதே நம்முடைய அவா. ஆகவே நாம் வீரபாண்டியனை போற்றுவோம், வீரபாண்டிய கட்டபொம்மனை வழிபடுவோம். வாழ்க வீரபாண்டியன், வாழ்க வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரம், வெல்க வீரபாண்டியன். நன்றி.